Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 2018 கவுன்சிலிங்லாம் முடிஞ்சிட்டு இப்போ வந்து லெட்டர் வீட்டுக்கு வரதுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு 2 நாளாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ கேண்டிடேட் உங்ககிட்ட இருந்து வந்து கமெண்ட்ஸை வந்து நான் பார்த்து அதிலிருந்து நான் அப்டேட் பண்ணி உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைப்பிஸ்ட்டுக்கும் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கும் வந்து ஆர்டர் வந்து அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் டைப்பிஸ்ட்டு ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டும் வந்து டக்கு டக்குன்னு உங்களுக்கு ரிசீவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அண்ட் இன்றைக்கி 25/2/2019 கேண்டிடேட் கமெண்ட் பண்ணதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் தான் வந்திருக்கு. ஸோ அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் 23, 24, 25 பார்த்தீங்கன்னா Cuddalore VAO draughtsman, Krishnagiri VAO, Trichy VAO, Pudukkottai junior assistant, Villupuram surveyor, Villupuram draftsman, Tiruvannamalai surveyor, Trichy revenue, Tiruppur VAO, அப்புறம் அரியலூரில் வந்திருக்கிறதா வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்டெனோ அண்ட் டைப்பிஸ்ட்டுக்கும் வந்து அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேட்டு ரிசீவ் ஆகிடும். அண்ட் இந்த வீடியோ கீழே உங்களுடைய கமெண்ட்ஸ் எதிர்பார்க்குறேன். யாருக்கெல்லாம் ரிசீவ் ஆகிடுச்சு அப்படின்னா மென்ஷன் பண்ணுங்கள் வித் டிபார்ட்மெண்ட் டிஸ்ட்ரிக்டோட. ஸோ that next வீடியோவில் அப்டேட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய பேருக்கு. ஓகேங்களா? So thank you so much.